அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியான nuts baar தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம பார் ஆட்டம் பர்ஃபி ஆட்டம் வந்து ரெடியும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி லட்டு ஆட்டம் ரெடி பண்ணிக்கலாம். இது ஒன்று ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டாலும் அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நட்ஸு சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்க, ஸ்கூலுக்கு போகும்போது மார்னிங் வந்து அவங்க இதை சாப்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னா நல்லா வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். ஈவினிங் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸாகவும் நம்ம இதை கொடுக்கலாம். மெயினாக இதை பெண்கள்லாம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். ஸோ இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம எடுத்துக்கிற நட்ஸு, நமக்கு ஃபேவரட்டான நட்ஸு பொறுத்து தான். எது உங்களுக்கு பிடிக்குதோ அதெல்லாமே நம்ம நட்ஸ் எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது வால்நட், பாதாம், அதுக்கப்புறம் கேஷ்யூ நட் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் வந்து விதைகள் எடுத்திருக்கேன். அது என்ன விதைங்கிறத நான் ஆட் பண்ணும்போது சே காமிக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது கூட நம்ம ஸ்வீட்னஸ்க்காக சுகர் யூஸ் பண்ணாமல் டேட்ஸ் வச்சு தான் நம்ம வந்து இதை செய்ய போகிறோம். சீட்லெஸ் டேட்ஸ் எடுத்துக்கோங்க. அதாவது கொட்டை இல்லாமல் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே நம்ம கொட்டை இல்லாமலேயே வந்து பேரிச்சப்பழம் கடையில் விற்கிறாங்க, அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பாதாமும் காஜு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போதே ஒரு நல்ல ஸ்மெல் வந்து நமக்கு வரும். அது வரைக்கும் வறுத்தா போதும். அதுக்கப்புறம் வால்நட் சேர்த்துக்கோங்க. வால்நட் சேர்த்துட்டு இதுவும் நல்லா வந்து வறுத்துட்டு இப்போ நான் ஃபஸ்ட்டு சேர்க்குறது சன்ஃப்ளவர் சீடு. தென் இந்த பச்சை கலரில் இருக்கிறது பம்கின் சீடு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வந்து ஃப்ளாக்ஸ் சீடு. இது மூணுமே வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது மூணுமே நான் வந்து மீஷோவில் தான் வந்து காம்போ ஆஃபராக வாங்கினேன். இந்த மூணு ஷீடும் இது கூடவே வந்து ஷியா சீடு வந்துச்சு. இது நாலு பேக்கெட் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டிக்கு ரொம்ப வந்து கம்மியான ப்ரைஸ்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். அதோட லிங்க்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். நீங்கள் அங்கே போய் கூட டேரெக்டாக பை பண்ணிக்கலாம். அண்ட் இது இன்னும் ஹெல்த்தி ஆகிறதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ஓட்ஸ் கூட சேர்த்துருக்கேன். இன்னும் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. ட்ரை ஃபிக்கு, அதுக்கப்புறம் பிஸ்தா, இதுவும் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இருந்த அளவுக்கு தான் நான் வந்து நட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் வறுப்பட்டதும் அதை ஆற வச்சிடலாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி. இப்போ வந்து அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு டுவெண்ட்டி பேரிச்சை பழம் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொஞ்சம் வதக்குனா போதும். இது கொஞ்சம் சாஃப்டாயிரும். அந்த மாதிரி சூட்டில் காமிக்கும் போது லைட்டாக ஹீட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். ஸோ வந்து நமக்கு கிரைண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் அண்ட் இதில் நெய்யில் வறுக்கிறதுனால ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது இதில். இப்போ நம்ம வறுத்துருக்கிற நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் பவுடர் ஆட்டம் செஞ்சுட்டேன். என் குழந்தைங்க கொஞ்சம் சின்ன பசங்களாக இருக்காங்க, கடிச்சு சாப்பிட மாட்டாங்கன்ட்டு. இப்போ அதே மிக்சர் ஜாரில் நான் வந்து வறுத்துருக்கிற நட்ஸ் பேரிச்சப்பழமும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து பேஸ்டாட்டம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பெரிய பேன் எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கணும்ல. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிருக்க நட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பேரிச்சப்பழம் பேஸ்ட்டு, இது ரெண்டுத்தையும் நல்லா போட்டு கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஆறி இல்லை, கொஞ்சம் வெது வெதுப்பாகவே இருக்குது. அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி லட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக பிடிக்க வந்துடும். ஆறுனாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பிசு பிசுப்பாக தான் இருக்கும் பேரிச்சப்பழம். ஸோ that ஈஸியாகவே உங்களுக்கு லட்டு பிடிக்க வந்துடும். ஸோ ஃபைனலி நம்மளுடைய ஹெல்த்தியான இந்த nuts baar வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சுட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போதும் இல்லை நம்ம கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக இல்லை கொஞ்சம் ரொம்ப வந்து அர்ஜென்ட்டாக பசிக்குது ஹங்க்ரியாக இருக்கும்போது நம்ம வந்து இதை ஒரு பார் கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப வந்து ஃபில்லிங்காக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நிறைய நட்ஸு நம்ம வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கும் விருப்பப்பட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெயின்லி இந்த குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.